வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியாக ரெண்டு நாட்களாக கடுமையாக சரிஞ்சதன் மூலம் தங்கத்தோட விலையை பார்த்தீங்கன்னா வரலாற்றில் ஒரு மோசமான சரிவை பதிவு செஞ்சிருக்கு. இந்த மோசமான சரிவு நம்மளுக்கு வந்து ஒரு நல்லதா விஷயமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக தங்கத்தோட விலை ஏற்றம் கொண்ட வேலையில இது கடுமையாக சரிஞ்சிருக்கு. மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிஞ்சிருக்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்தாக காணப்பட்டது இன்னைக்கு. அதே நூற்றி பத்தாக காணப்படுற விலை எட்டு கிராம் எட்நூத்தி எண்பதாக காணப்பட்டது. காலை நேரத்தில் எட்நூத்தி எண்பதாக காணப்பட்டாலும் கடந்த ரெண்டு நாட்களில் மட்டும் ஒரு கிராமுக்கு வந்து நாலு ரூபாய் பத்து பைசா, ஒரு கிலோவுக்கு நம்மளுக்கு வந்து நாலாயிரத்தி நூறு ரூபாய் விலை சரிவில் காணப்படுற வெள்ளியோட விலை மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஆறாயிரம் வரைக்கும் கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. விலை அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாக காணப்பட்டது. தொடர்ந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவே நீடிக்கிற வேலை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் வந்து கடந்த ரெண்டு நாட்களில் சரிஞ்சு காணப்படுது. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நாலாக காணப்பட்டது. எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி இருபத்தி நான்காவே காணப்பட்டாலும் கடந்த இரண்டே நாட்களில் சவரனுக்கு எழுநூத்தி நாலு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படல. நம்மளுக்கு நூறு கிராமுக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் விலை சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ நான்காயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்து இரநூத்தி முப்பதாக காணப்பட்டது. எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பதாவே காணப்படுற விலை நம்மளுக்கு வந்து எட்டு கிராம் அறுபத்தைந்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது. அறுபத்தைந்தாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாவே காணப்படுற விலை கடந்த இரண்டே நாட்கள்ல கிராமுக்கு எண்பது ரூபாயும் எட்டு கிராமுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிவில் காணப்படுற இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை நூறு கிராமுக்கு எட்டாயிரம் விலை சரிவில் காணப்படுது. இந்த ரெண்டு நாட்கள்ல இவ்வளவு சரிஞ்சிருக்குது இல்லையா, இது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அதே போல இது வந்து தங்கம் வாங்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமா இந்திய பங்குச்சந்தை திடீர்னு உயர்ந்து நல்லாவே இந்த வாரத்துல எழுபத்தி ஏழாயிரம் புள்ளிகளை தொட்டு காணப்படுது. எழுபத்தி ரெண்டாயிரம் புள்ளிகள் வாரத்தோட தொடக்கத்துல காணப்பட்டது. வாரத்தோட முடிவுல எழுபத்தி ஏழாயிரம் புள்ளிகள் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. அதே வேளையில ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பொறுத்தவரையில் ரியல் எஸ்டேட் தான் அதிகபட்சமாக ஒன்பது புள்ளி ஏழு சதவீதம் லாபத்தை கொடுத்துள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் ரியல் எஸ்டேட் இந்த ஒரே ஆண்டில் மட்டுமே லாபத்தை கொடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடன் பத்திரங்கள் எட்டு புள்ளி ஆறு சதவீதம் லாபத்தையும் பங்குச்சந்தை பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு சதவீதம் லாபத்தையும் கொடுத்தது. அந்த ஆண்டுதான் தங்கத்தின் விலையானது ஏழு புள்ளி எட்டு சதவீதம் நஷ்டத்தை கொடுத்திருந்தது. அதற்கு பிறகு தங்கத்தின் விலை நஷ்டத்தையே கொடுக்கவில்லை என்று சொல்ல வேண்டும். குறிப்பாக கடந்த வருடமும் இந்த வருடமும் தங்கத்தின் விலையானது அதிக லாபங்களை கொடுத்து வருகிறது. கடந்த இரண்டரை மாதங்களில் தங்கத்தின் விலையானது நான்கு ஐந்து வருடங்களில் இல்லாத அளவுக்கு உயர்ந்து காணப்படுகிறது. அதே வேளையில் கடந்த இரண்டு வருடங்களில் தங்கத்தின் விலையானது நமக்கு பதினெட்டாயிரம் பத்தொன்பதாயிரம் என்கிற சவரனுக்கே உயர்ந்து காணப்படுகிறது. அந்த அளவுக்கு லாபத்தை கொடுத்தது.